நாம் தமிழர் கட்சி உருவான கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் திராவிட கொள்கைகளை முன்னிறுத்தி அரசியல் கட்சி தோன்றின. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்ற முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அந்த கட்சிகள் தமிழ் மொழிக்கு மிகுந்த முக்கியத்துவமும் கொடுத்தாலும் திராவிடம்தான் அடிப்படை கொள்கையாக இருந்தது. திராவிட அரசியல்தான் தமிழகத்திற்கு எடுபடும் என்ற அடிப்படையில் இயங்கும் பொருள். ஆனால் நாம் தமிழர் கட்சி திராவிடத்தை தள்ளி வைத்து தமிழ் தேசியம் அரசியல் பேசுகிறது. தமிழனை தமிழனே ஆள வேண்டும் என முழங்குகிறது. அதன் தலைவர் சீமானின் பரப்புரைகள் சமூக ஊடகங்களில் பல லட்சம் பார்வையாளர்களுடன் பரபரப்பாக பரவுகின்றன. பெரிய கட்சிகளே தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட தயங்குவதுண்டு. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் தன்னுடன் கூட்டணியில் இருந்த சிறிய கட்சிகளையும் அதிமுக சின்னத்தில் போட்டியிட வைத்ததன் மூலமாக இந்த சாதனையை செய்தது. நாம் தமிழர் கட்சியும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிவித்தது. அதுவும் இருநூற்றி பதினான்கு தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட முதல் தேர்தல். இந்த துணிச்சலான கட்சியை குறித்து தான் இன்றைய தொகுப்பு. நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டு தொடக்கங்கள் இருக்கின்றன. நாம் தமிழர் கட்சி முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. அதை அந்த காலத்தில் தொடங்கியவர் தினத்தந்தி நாளிதழின் நிறுவனர் சி பா ஆதித்தனார். இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தில் தனித்தமிழ்நாடு, தமிழ் தேசியம் போன்ற சிந்தனைகள் பரவலாக இயங்கிக் கொண்டிருந்தன. சில இயக்கங்கள் இத்தகைய முழக்கங்களை முன்னிறுத்தி கொண்டிருந்தன. சி பா ஆதித்தனார் தமிழ் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர். அவருக்கும் தமிழர்களுக்கும் என தனி இயக்கம் ஒன்றை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதன் அடிப்படையில் உருவானதுதான் அப்பொழுதைய நாம் தமிழர் இயக்கம். தமிழ்மொழி, தமிழர் உரிமை, தனித்தமிழ்நாடு போன்ற பிரச்சனைகளில் தீவிரமாக செயல்பட்டது அந்த இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டங்களிலும் பங்கேற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது ஆதித்தனார் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். அதன் பிறகு நாம் தமிழர் இயக்கம் தன் செயல்பாடுகளை நிறுத்தி கொண்டது. மீண்டும் நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் உருவாக்கப்பட்டது என்பது இரண்டாயிரத்தி பத்து மே மாதம் பதினெட்டாம் நாளில் உருவாக்கியது சீமான். சீமான் யார்? சீமான் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கும் அரணையூர் கிராமத்தை சேர்ந்தவர். எளிய விவசாய குடும்ப பின்னணியை கொண்டவர். பெற்றோர் செந்தமிழன், அன்னம்மாள். சீமானின் குடும்பம் காங்கிரஸ் ஆதரவு குடும்பம். சிறு வயதிலேயே திருப்பட திரைப்படங்கள் மீது அவருக்கு ஆர்வம் இருந்தது. கூடவே அவர் கிராமத்தில் இருந்த சாதிய வேற்றுமைகள் குறித்த கேள்வியும் இருந்தன. கல்லூரி படிப்பு முடித்து திரைப்படங்களில் பணிபுரிவதற்காக சென்னைக்கு வந்தார். பல திரைப்பட நிறுவனங்களுக்கு சென்று வாய்ப்புகளை தேடினார். திரைப்பட இயக்குனர் ஆவதுதான் அவரது லட்சியமாக இருந்தது.
ஆனாலும் திரைத்துறையில் யாரையும் தெரியாததால் அவர் போராட வேண்டியிருந்தது. அப்பொழுது நடிகர் பிரபுவின் அறிமுகம் கிடைத்தது. அவர்தான் சீமான் மீது நம்பிக்கை வைத்து பாஞ்சாலங்குறிச்சி என்ற படத்தை இயக்கும் வாய்ப்பை பெற்றுத்தந்தார். தொடர்ந்து சில திரைப்படங்களை இயக்கினார் சீமான். திரைத்துறையில் இருக்கும்போதே சமூக பிரச்சனைகளிலும் ஆர்வம் காட்டினார். பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய கூட்டங்களில் தமிழர்களின் நிலை குறித்து பேசி வந்தார். பெரியாரின் பகுத்தறிவு கொள்கைகளின் பால் ஈர்க்கப்பட்டு தீவிர கடவுள் மறுப்பாளராக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டார் சீமான். சாதிய பாகுபாடுகளை தீவிரமாக எதிர்த்தார். நாத்திகம் பேசியதால் பிறரின் கேலிக்கும் ஆளானார். பெரியாரிய மேடைகளில் தமிழ் பேசிய அரசியலை பேசினார். முக்கியமாக ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்திற்காக குரல் கொடுப்பவராக இருந்தார். விடுதலை புலிகளையும் அதன் தலைவர் பிரபாகரனையும் தீவிரமாக ஆதரித்தார். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுக்கு ஆதரவாக மேடைதோறும் முழங்கினார். இந்த காலகட்டத்தில் தமிழகத்திலும் இலங்கையிலும் இருந்து வந்த அரசியல் சூழல் குறித்து புரிந்து கொள்ளவே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இலங்கை அதிபராக ராஜபக்சே பொறுப்பேற்கிறார். அவர் பதவிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக போராடி வந்த விடுதலை புலிகளை ஒடுக்க கடும் போரை துவக்கினார். ஈழ ஆதரவு நிலைப்பாட்டிற்கு உறுதியாக இருந்தார் சீமான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பேச்சு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. விடுதலை புலிகளுக்கு எதிரான போரில் இலங்கைக்கு ஆதரவு அளித்த இந்திய அரசை கண்டித்து அவர் பேசியதே இதற்கு காரணம். சீமானின் மற்ற மேடை பேச்சுகளில் இருந்து ராமேஸ்வரம் பேச்சு தனித்து காணப்பட்டதற்கு தமிழ் தேசியம் பிறந்துவிட்டது என்று அவர் முழங்கியதே முக்கிய காரணம். இதனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் சீமான். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இராணுவத்தின் கண்மூடித்தனமான தாக்குதல்கள் இந்தியா மற்றும் தமிழக அரசியலிலும் எதிரொலித்தன. அந்த சமயத்தில் மத்தியில் காங்கிரசின் கூட்டணி ஆட்சியும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியும் நடைபெற்று கொண்டிருந்தன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு ஈழப்போர் உக்கிரமடைந்தது. தமிழக அரசும் இந்திய அரசும் போர் நிறுத்த முயற்சிகளை செய்ய வேண்டும் என்ற குரல்கள் உரக்கி எழுந்தன. மத்திய மாநில அரசுகள் தாங்கள் முயற்சிகள் செய்து வருவதாக கூறிக்கொண்டிருந்தன. ஆனால் போர் நின்றபாடில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் நாள் விடுதலை புலிகளின் தலைவன் பிரபாகரன் போரில் கொல்லப்பட்டு விட்டதாக இலங்கை அரசு அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலிருந்து நடந்து கொண்டு வந்த ஈழ விடுதலை போர் முடிவுக்கு வந்தது. இந்த போரில் லட்சக்கணக்கில் அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டனர். பலர் இந்த கொடூர போர் குற்றங்களை ராஜபக்சே அரசின் இராணுவம் அரங்கேற்றியது. தமிழகத்தில் பெரிய கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விட சிறிய கட்சிகளும் இயக்கங்களும் தான் இலங்கை தமிழர் பிரச்சினைகளை தீவிரமாக பேசி வந்தன. இலங்கை அரசின் இராணுவ தாக்குதலுக்கு எதிராக பலமாக குரல் கொடுத்தன. இந்த சூழ்நிலையில் இலங்கை இராணுவத்திற்கு எதிராகவும் விடுதலைப் புலிகளை ஆதரித்தும் இந்திய அரசை கண்டித்து மேடைகளில் முழங்கி வந்தார் சீமான். சீற்றத்துடன் இருந்த அவரது பேச்சுகள் பலரையும் கவர்ந்தன. இதுதான் சீமான் அரசியல் வருவதற்கான முதல் படி. ஈழத்தமிழர் ஆதரவு மேடைகளில் பேசி வந்த சீமான் தனித்து இயக்கம் கண்டது இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை பதினெட்டாம் நாள். அதாவது ஈழத்தமிழர் போர் முடிவுக்கு வந்த இரண்டே மாதங்கள் கழிந்தன. அன்றைய நாள் மதுரையில் சீமான் தலைமையில் கூடியிருந்தது கூட்டம். சி. பா. ஆதித்தனார் தொடங்கிய நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் இயக்கமாக தொடரப்பட்டது. அப்பொழுது ஆண்டுதோறும் மே பதினெட்டாம் நாள் உலகில் வாழும் தமிழர்கள் அனைவரும் வாய்க்கால் படுகொலையை நினைவு கூர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார் சீமான். நாம் தமிழர் இயக்கம் அரசியல் கட்சியானது. அதற்கு அடுத்த ஆண்டு இலங்கையில் ஈழப்போர் உச்சத்தில் இருந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இந்தியாவில் நாடாளுமன்றத்திற்காக தேர்தல் பரப்புரை பரபரப்பாக இருந்தது. அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி அமைத்திருந்தன. போரில் இலங்கை அரசுக்கு ஆதரவாக மத்திய, காங்கிரஸ் அரசு செயல்படுகிறது என்று சீமான் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு எதிராக பரப்புரையில் ஈடுபட்டார். அந்த தொகுதிகளில் காங்கிரசுக்கு எதிராக போட்டியிட்ட அ. தி. மு. க. வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும்படி மக்களை கேட்டுக் கொண்டார். அவர் பரப்புரை மேற்கொண்ட பல பகுதிகளில் காங்கிரஸ் தோற்றது. நாம் தமிழர் அரசியல் கட்சியினர் தொடக்க விழா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் மதுரையில் நடந்தது. மலேசியா பினாங்கு மாகாண துணை முதலமைச்சர் ராமசாமியும், சாதிய அரசியல் இயக்க தலைவர் தமிழருவி மணியனும் குத்துவிளக்கு ஏற்றி கட்சியை தொடக்கி வைத்தார். தொடக்க விழாவில் என்னை தலைவனாக பார்க்காதீர்கள். அண்ணன் பிரபாகரனுக்கு நான் தம்பி. இங்கே கூடியிருக்கும் அன்பு தம்பிகளுக்கு நான் அண்ணன். அரசியல் ஒரு சாக்கடை என்று எல்லோரும் மூக்கை பிடித்து கொண்டு போனால் யார்தான் சுத்தம் செய்வது? ஒரு கருத்தை செயல்படுத்த அரசியல் தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் புரட்சி செய்ய முடிகிறது. இந்த அரசியல்தான் என் இன மக்களை கொன்று குவித்தது. அதே அரசியலால் தமிழீழத்தை அமைக்க வேண்டும். அதற்காக போராடுவோம். இது தொடக்கம் தான் என்று பேசினார் சீமான். செந்நிற பின்னணியில் மத்தியில் பாயும் புலிப்படத்துடன் நாம் தமிழர் கட்சியின் கொடி வடிவமைக்கப்பட்டது. தமிழீழ விடுதலைப் புலிகளின் சின்னம் மட்டும் அல்ல, சோழ மன்னர்களின் சின்னமும் புலிதான் என்பதால் புலிச்சின்னம் என்று விளக்கமளிக்கப்பட்டது. எதிர்ப்பு என்பது தனி நபர்களிடம் இருந்து வருகிற போது அது எழும் இடத்திலேயே அடக்கப்படுகிறது. அதையே ஒரு கூட்டு நடவடிக்கையாக இயக்கமாக செய்கிற போது எதிர்ப்பின் அடர்த்தி இன்னும் கூடுகிறது. அதனால்தான் பறிக்கப்பட்ட தமிழர் நலன்களை மீட்டெடுக்க தமிழ் இளைஞர்களின் எழுச்சி இயக்கமாக நாம் தமிழர் இயக்கம் உருவாக்கப்படுகிறது என்று அரசியல் இயக்கமாக நாம் தமிழர் இயக்கம் உருவாக்கப்படுவதை பற்றி கூறினார் சீமான். ஈழத்தமிழர் பிரச்சினைக்கு ஒரே தீர்வு தமிழீழ தனி அரசை அமைப்பதே என்று மதுரையில் நடந்த தொடக்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழை எங்கும் வாழ வைப்போம், உலகத் தமிழர்களை ஒன்றிணைத்து தமிழ் உரிமை பெற்றிட பாடுபடுவோம், மகளிருக்கு சம உரிமை, ஊடகத்தின் மூலம் பரவும் பன்னாட்டு சீரழிவுகளை தடுப்போம், காவிரியில் தமிழகத்திற்கு உரிய பங்கை பெற்றுத்தருவோம் என்பன உள்ளிட்ட இருபத்தாறு முதன்மை கொள்கைகள் மற்றும் துணை கொள்கைகள் அறிவிக்கப்பட்டன. சீமான் தன் ஆலோசனை பேச்சுக்களாகவே பல முறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரியில் திருநெல்வேலியில் இந்தியாவுக்கு எதிராக பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். சீமான் பின்னர் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி விடுவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்து ஜூலையில் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். நாம் தமிழர் இயக்கம் அரசியல் கட்சியாக உருவான பிறகு சந்தித்த முதல் பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தல். இத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடவில்லை. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராகவும் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாகவும் பரப்புரைகளை மேற்கொண்டது. இரண்டாயிரத்தி பதினான்கு மே மாதம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடவில்லை. ஆனால் அதிமுகவுக்கு ஆதரவாக பரப்புரைக்கு ஈடுபட்டது. எம்ஜிஆர் வழியில் ஈழத்தமிழர் வாழ்வுக்கு ஆதரவு கண்டு கொண்டிருக்கும் கட்சி அதிமுக. தமிழர்களுக்கு துரோகம் செய்த காங்கிரஸையும் திமுகவையும் வீழ்த்த வலிமையான கட்சி அதிமுக தான். எனவேதான் அதிமுகவை ஆதரிக்கிறோம் என்று அதற்கான விளக்கத்தை தந்தார் சீமான். ஈழப்போரில் விடுதலை புலிகளுக்கு உதவவில்லை, தமிழர்களுக்கு எதிரான கட்சிகள் என்று காரணங்களை கூறி இந்த இரண்டு தேர்தலுக்கும் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிரான நிலையை எடுத்தது நாம் தமிழர் கட்சி. அரசியலில் தீவிரம் காட்டத் தொடங்கிய பிறகு திரைப்படங்கள் இயக்குவதை குறைத்து கொண்டார் சீமான். மாறாக நடிப்பில் கவனம் செலுத்த தொடங்கினார். மாயாண்டி குடும்பத்தார், எவனோ ஒருவன், மகிழ்ச்சி போன்ற படங்களில் நடித்தார். அரசியலுக்கு வந்த புதிதில் திராவிட கொள்கைகளை பேசி வந்த சீமான் பின்னர் நேர்மாறாக பேச ஆரம்பித்தார். திராவிட கொள்கையால் தமிழ் இனப்பற்றை இழந்து உரிமைகளை பறிகொடுத்து விட்டதாக சாடினார். அதன் தொடர்ச்சியாக திராவிட எதிர்ப்பு பரப்புரையில் ஈடுபட்டார். தமிழ் உணர்வை திராவிட உணர்வு மீட்டுப்போக செய்துவிட்டது என்று பேசத் தொடங்கினார். திராவிட கொள்கைகளுக்கு மாற்று தமிழ் தேசியம் கொள்கைதான் அவரது நிலைப்பாடாயிற்று. தமிழ் தேசியம் என்பது இனவாதம் அல்ல, அது இந்த மண்ணின் மைந்தர்களின் உரிமை. ஆம், நம் நாட்டின் யாரும் எங்கும் வாழலாம், ஆனால் தமிழ் மண்ணில் தமிழர்கள் ஆள வேண்டும் என்று பேசினார். இது எனது முழக்கம். நான் அடிமைகளாக வாழ்ந்தது போதும், அதிகாரத்தை கைப்பற்றியே தீர வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்று மேடைகளில் தொடர்ந்து முழங்கினார் சீமான்.
வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆனால் ஆளும் உரிமை தமிழனுக்கே உண்டு. இது இனத்தின் அடிப்படை உரிமை என்று தமிழ் தேசியத்திற்கு விளக்கம் அளித்தார் சீமான். எல்லோரும் ஒன்றாக நிற்போம், ஆனால் தமிழன் தான் முன்னால் நிற்பான் என்பது அவரது நிலைப்பாடு. அப்படியானால் பெரியாரின் திராவிடத்திற்கு எதிரானது என்பதா தமிழ் தேசியம் என்று கேள்வி எழுப்பப்பட்டது சீமானிடம். இல்லை, இல்லாத திராவிடத்தை அரசியலாக்கி ஓட்டு வாங்க நினைக்கும் கட்சிகள் தங்கள் போலித்தனத்தை மறைக்கவே தமிழ் தேசியம் மீது தவறான குற்றம் சாட்டுகிறது என்று கூறினார் சீமான். இந்த அடிப்படையில்தான் நடிகர் ரஜினிகாந்தை எதிர்த்ததாகவும் கூறினார் சீமான். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கயல்விழி என்ற பெண்ணை மணந்தார். இவர் தமிழக அரசியலில் புகழ்பெற்று முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் காளிமுத்துவின் மகள். சென்னையில் உலகத்தமிழர் பழநெடுமாறன் தலைமையில் தமிழ் முறைப்படி நடந்தேறியது இந்த திருமணம். மறுநாளே கூடங்குளத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் தனது மனைவியுடன் பங்கேற்றார் சீமான். இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி நாம் தமிழர் இயக்கத்தில் பிளவு ஏற்பட்டு சீமானின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி அடைந்த நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் சிலர் கட்சி தலைமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினார்கள். சீமானின் தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வெளிப்படையாக கூறினார் அக்கட்சியின் செய்தி தொடர்பாளராகிய ஐயனார். இலங்கை தமிழர் பிரச்சினை, ஈழப் போராட்டம், தனித்தமிழ், தமிழ் தேசியம் போன்றவற்றை பேசி வந்த சீமான் முருகன் தமிழ்க்கடவுள் என்று திசை மாறியது சர்ச்சைகளை கிளப்பியது. சீமானுக்கும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கும் மோதல் ஏற்பட்டது. சீமானை குறித்து வைகோ கடும் விமர்சனங்களை வைத்தார். சீமான் கூறிய பல நிகழ்வுகள் உண்மையில் நடந்ததாக தெரியவில்லை என்ற விமர்சனங்களும் எழத் தொடங்கின. விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடன் எடுத்த புகைப்படங்கள், துப்பாக்கி சுடுவதற்கு எடுத்த பயிற்சி என்று சீமான் குறிப்பிட்ட நிகழ்வுகள் குறித்த சந்தேகங்கள் எழப்பட்டன. அதற்கு நாம் தமிழர் மேடைகளில் பதிலளித்தார் சீமான். இரண்டாயிரத்தி பதினான்கு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்து கடலூர் கூட்டத்தில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினார் சீமான். அவர் கடலூர் தொகுதியில் போட்டியிட்டார். தமிழகத்திற்கு ஐந்து தலைநகரங்கள், தமிழர்க்கென்று தனி கொடி, நாட்டுப்பண், புதிய அரசு முத்திரை என்று நாம் தமிழர் தேர்தல் அறிக்கை கூறியது. நாங்கள் வென்றால் தன்னலமற்ற அன்பான பெரியார் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சீமான் தங்கள் ஆட்சியை எப்படி இருக்கும் என்பதை கோடிட்டு காட்டினார். இந்த தேர்தலில் நாம் தமிழர் இயக்கம் ஒரு தொகுதி கூட வெற்றி பெறவில்லை. கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட சீமான் பனிரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடத்தை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மொத்தமாக நான்கு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகளை பெற்றது. இது மொத்த வாக்குப்பகுதியில் ஒன்று புள்ளி ஏழு விழுக்காடு. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸை எதிர்ப்பதற்காக அதிமுகவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த சீமான் இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் செய்தார். இரண்டாயிரத்தி பதினாலு சட்டப்பேரவை தேர்தலுக்கும் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் நடந்த ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலும் போட்டியிட்டது நாம் தமிழர் கட்சி. அந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் வேட்பாளர் கலைக்கோட் உதயம் மூன்றாயிரத்தி எழுநூற்றி இரண்டு வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தை பிடித்தார். அறிவே கடவுள், அறிவார்ந்த சமூகம், தமிழன் என்ற மான உணர்வு போன்றவற்றை உருவாக்குவதை தன் குறிக்கோள் என்று தொடர்ந்து பேசுகிறார் சீமான். இன்னும் தீவிரமாக களமிறங்கி வேலை பார்த்தால் தமிழகத்தில் சாதி மதமற்ற ஒரு சமுத்திர பூமியை படைக்கலாம் என்று நம்புவதாகவும் கூறினார். திராவிட அரசியலில் ஊறிப்போயிருக்கும் தமிழ்நாட்டில் சீமானின் தமிழ் பேசியம் அரசியல் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.